தாங்களே இந்த நிகழ்ச்சி குறித்து விவரமாக பேசிவிட்டீர்கள். நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை, செயலை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எதிர்கட்சிகளுக்கு உரிமை உண்டு. நாங்களும் எதிர்கட்சியில் இருந்த பொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சபையில் நின்று பேசியிருக்கிறோம். ஆனால் சபைக்கு வருவது எதற்காக கருப்பு சட்டை அணிந்தார்களோ அதற்கான காரியத்தை, விளக்கத்தை இங்கு பேசுவது கிடையாது. இங்கே பேசாமல் வெளியே போய் பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுத்து விட்டு வீட்டுக்கு போய் விடுவது. இப்படிப்பட்ட ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறார்கள். முதல் நாள் தங்கள் வெளியேற்றிய அன்றைக்கே அடுத்து வந்த முதல்வர் அவர்கள் அவர்களை வெளியே பேசட்டும் போகட்டும், தாங்கள் மறுபடியும் இந்த அவைக்கு வரும்படி ஒரு அழைப்பு விடுங்கள் என்று தாழ்வு உள்ளத்தோடு எதிர்கட்சியை அரவணைக்க வேண்டும் எண்ணத்தோடு ஜனநாயக முறைப்படி தங்களுக்கு சொன்னார்கள். தாங்களும் அழைப்பு விட்டீர்கள். நியாயமாக பார்த்தால் முதலமைச்சரை வேண்டுகோள் ஏற்று உள்ளே வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கள்ளக்குறிச்சியை பற்றியோ வேறு குறிச்சியை பற்றி பேசுவதானால் இங்கே தைரியமாக பேசியிருக்க வேண்டும். ஏதோ இவர்கள் ஆட்சி இருக்கும்போது உத்தமனை போனவர்கள். இங்கே மட்டும் அவர்கள் பேசியிருந்தால் அவர்கள் ஆட்சியில் நடந்ததை முதலமைச்சர் கிழி கிழி என்று கிழித்து எறிந்திருப்பார். அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் உள்ளே வருவது வெளியே போவது. பேசுவது தானே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி தொடர்புண்டு இல்லை என்று ஒரு செயல் தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகள் நாட்டில் நடப்பது உண்டு. இந்தியாவில் கள்ளச்சாராயம் பரவாத மாநிலம் எது உண்டு? அதை நாங்கள் விரும்புகிறோமா அல்லது அவர்கள் விரும்புகிறாரா? நடக்கக்கூடாது, நடந்து விட்டது. அதுக்கு வேண்டிய பரிகாரத்தை செய்திருக்கிறார். எந்த ஒரு குடும்பத்துக்கு உதவி இருக்கிறார், குழந்தைகள் படிப்புக்கு உதவி இருக்கிறார். இதை விட ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? ஆனால் இவற்றையெல்லாம் விளக்கமாக சொல்வார்கள். அவர்கள் ஆட்சியில் என்னென்ன நடந்தது என்பதை சொல்வார்கள் என்று பயந்துதான் முதலமைச்சர் பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாது என்று பயந்துதான் ஒரு பாவனா காட்டுவதை போல உள்ளே வருவது வெளியே போவது என்ற ஒரு மலிவான விளம்பரத்தை தேடி எதிர்கட்சிகள் அலைகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்வேன். இதே நிலை நீடிக்க கூடாது. அவையின் நேரம் பழுதாய் கொண்டிருக்கிறார். எனவே பேரவைத் தலைவர்களே, பேரவையின் அலுவல்களை நடைபெற விடாமல் இடைமறித்தும் சட்டப்பேரவையின் விதிகளை தொடர்ந்து முறையற்று பயன்படுத்துவதாலும் பேரவை நடிகர்களுக்கு குந்தம் விளைவிக்கும் வகையில் செயல்படுவதாலும் பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் பேரவை நடவடிக்கைகளை தடுத்துக் கொண்டிருக்கும் கோஷமிட்டிருக்கின்ற அதிமுக உறுப்பினர்களை சட்டமன்ற பேரவை விதி நூத்தி இருபத்தி ஒன்னு உள்விதி இரண்டின் கீழ் கோஷமிடுகிற அதிமுக உறுப்பினர்கள் உறுப்பினர்களை பேரவை பணிகளின்றும் தற்காலிக நீக்கம் செய்ய வேண்டும் என்னும் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன்.